ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நாம சித்திரை மாதம் தேய்பிரையில வர ஏகாதசியை பற்றி பார்க்கலாம். இந்த ஏகாதசிக்கு பாபமோசினி ஏகாதசின்னு பேர். நாம இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம்னா நம்ம பாவங்கள்ல இருந்து நமக்கு விடுதலை அளிக்கும்னு அர்த்தம். இந்த ஏகாதசியை பற்றி தர்மருக்கு கிருஷ்ணர் லோமச்சர் என்ற முனிவர் மாந்தாதா என்ற ராஜாவுக்கு சொன்னதை சொன்னார். சைத்ரதா அப்படிங்கிற பேர்ல ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டுல தேவதைகள் எல்லாம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்தாங்க. அங்க முனிவர்களும் தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ஒரு மேதாவிங்கிற முனிவர் தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. மஞ்சு கோஷாங்கிற தேவதை அவர் அழகுல மயங்கி அவரை ஆடி பாடி மயக்கிடுறா. இவரும் இவ அழகுல மயங்கி ரொம்ப நாள் இப்படி தவ வாழ்க்கையை விட்டுட்டு ரொம்ப நாள் சந்தோஷமா இருக்காங்க ரெண்டு பேரும். இப்படி இருக்க ஒரு நாள் இந்த தேவதை வந்து நான் தேவலோகத்துக்கு போறேன்னு சொன்னான். அதுக்கு அவரு இப்போ காலையில பகல் ராத்திரியில போக வேணாம், நான் பகல்ல பூஜை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா போகலாம்னு சொல்றாரு. இதுக்கு இவ வாய் விட்டு சிரிச்சு நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு நாள் இப்படி சந்தோஷமா இருக்கோம்னு தெரியுமான்னு கேட்டு ஐம்பத்தேழு வருஷமாச்சுன்னு சொன்னான். அதுக்கு அவர் அவ மேல கோவப்பட்டு நீ தானே என்ன மயக்கி கெடுத்த, நீ அசிங்கமான அருவருப்பான சண்டாளியா போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அவ ரொம்ப பயந்து, சுவாமி நான் தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு இந்த சாபத்துல இருந்து விமோச்சனம் தாங்கன்னு கேக்குறா. அதுக்கு அவரு நானும் தான் தப்பு பண்ணேன், நீ சித்திரை மாசம் தேய்பிரையில வர பாபமோசினி ஏகாதசிக்கு விரதம் இருந்தேன்னா உன் பாவம் எல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு தன்னோட குடிசைக்கு போயிடுறாரு. அங்க அவங்க அப்பா சனவர்கிட்ட, அப்பா நான் இப்படி ஐம்பத்தேழு வருஷம் தவ வாழ்க்கையை இழந்துட்டேனே, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலன்னு கேக்குறாரு. அவங்க அப்பா, நீ சித்திரை மாசம் தேய்பிரையில வர பாபமோசினி ஏகாதசிக்கு இருந்து பாவங்களை எல்லாம் போக்கிக்கோன்னு இவரும் அதையே சொல்றாரு. முனிவரும் தேவதையும் இந்த தே ஏகாதசி விரதத்தை ஒழுங்கா செஞ்சாங்க. அப்புறம் என்னாச்சு, தேவதை தேவலோகத்துக்கு போயிட்டா. முனிவர் திரும்ப தவ வாழ்க்கையை தொடர்ந்து நல்ல கதி அடைஞ்சாரு. நம்ம இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம்னா நம்ம தங்கம் திருடின பாவம், குடிகாரனான பாவம், குருவிடம் தப்பா நடந்துகிட்ட பாவம் அப்படின்னு எல்லா பாவமும் போயிடும். நம்ம இந்த ஏகாதசி விரதம் இருந்தோம்னா ஒரு தெய்வீக சக்தி கிடைச்சு நமக்கு மண்ட மங்களம் உண்டாகும். நாமளும் இந்த ஏகாதசி விரதம் இருந்து எல்லா இன்பங்களையும் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.